உலகத்திலே இவர் தானங்க குஷ்புவோட வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு வெளியிட்டு தன்னை வியாபாரத்தை நிலைநாட்டினாரு. த்ரிஷாவோட ஆபாச வீடியோ வெளியே வந்துச்சு, அதை நான் வெளியே போறேன்னு சொல்லிட்டு எங்க மலையாளத்துல வெளியிடுங்க சொல்லிட்டு பணத்தை சம்பாதிச்சாரு. நித்யானந்தாவோட லீலைகள்லாம் இருக்கு, நான் வீடியோ போட போறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வச்சு என்ன சம்பாதிச்சாரு. இவர் அப்புறம் குஷ்பு போடும்போது அந்த புக்கே கிடைக்கலங்க, குஷ்புவின் ஆபாச படங்கள் எல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவ்வளவு இவர் ஆபாசத்தை வியாபாரம் பண்ண ஆள் தானே இவரு. சோ இவர் வந்து பிளாக்மெயில் ஜேர்னலிசம், ஆபாசம் போன்ற விஷயத்தில் தான் இவர் கரை கண்டவர்கள். இவரில் வந்து நம்ம ஒரு பத்திரிகையாளர் என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய சிலர்ல இருக்காங்க அவங்க எல்லாம்.
அந்த ஈஷா பிரச்சனை வந்து சுப்ரீம் கோர்ட்ல வரும்போது 18ஆம் தேதி அதுக்கான தீர்ப்பு வரப்போகுதுனாக்க முன்னாடி நாளே வந்து நக்கீரன் கோபால் அவர்கள் ஒரு வீடியோ போடுறாரு. இந்த பக்கம் நியூஸ் 18ல கார்த்திகை செல்வன் போன்ற ஆட்கள்லாம் வந்து நியூஸை வந்து ஆதாரமற்ற news தான், ஈஷால வந்து தகன மேடை இருக்கு அப்படின்னு எல்லாம் ஒரு அன்ஆத்தன்டிகேட்டடா news எல்லாம் போட்டிருந்தாங்கல்ல
மயானம் அந்த மாதிரி. நீங்க இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா கவர்னர் மேட்டர்ல ஒரு பெரிய ஒரு செய்தி போட்டார்.
நிர்மலா தேவி இஷ்யூல.
ஆமா, பெரிய செய்தி போட்டு அது இல்லைன்னா மன்னிப்பு எப்ப கேட்டாரு. கடைசி பக்கத்துல சின்னூண்ட ஒண்ணு கேட்டார் மன்னிப்பு, உத்தரவு சின்ன போட்டார்.
நீதிமன்றம் உத்தரவுக்கு பின்னாடி கேட்டார்.
இவங்க எல்லாமே எப்படின்னா டிஆர்பிக்காக வாழ்பவர்கள். இந்த கார்த்திகை செல்வனோ இவங்கெல்லாம் வந்து டிஆர்பிக்காக வாழ்க்கையை நடத்துபவர்கள். குறிப்பாக உங்களுக்கு ஈஷா போன்ற இந்த ஆன்மீக செயல்பாடுகள் இருக்கக்கூடியவர்களை வந்து குறை சொல்வதுதான் இவங்களோட ஒரே செயல்பாடு. அதாவது மிஷினரி போன்ற விஷயங்கள்ல அவங்க மூக்க நுழைக்க மாட்டார்கள். இது மாதிரி ஈஷா மீது மட்டும் தொடர்ந்து அவர்கள் வந்து தங்களோட தாக்குதலை நடத்தி கொண்டே இருப்பார்கள். ஏன்னா அவங்க எல்லாம் என்ன நினைக்கிறாங்கன்னா, ஆனா நீங்க இதெல்லாம் இப்ப பாத்தீங்கன்னா கார்த்திகை செல்வன் பணிபுரிய தொலைக்காட்சியை பாத்தீங்கன்னா சிவராத்திரி அன்னைக்கு லைவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஈஷாவோட அந்த ஃபுல் ப்ரோக்ராம நைட் லைவ் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏன்னா ஈஷா கிட்ட பணத்தை வாங்கிடுறாங்க. அப்படியே உங்களுக்கு வந்து சூடு சொர்ண மான வெக்கம் அப்படி இருந்துச்சுன்னா அவங்க என்ன சொல்லணும், இல்லைங்க நாங்கள் ஈஷாக்கு எதிராக இருக்கோம், நாங்கள் ஈஷாவோட அந்த சிவராத்திரியை நாங்கள் டெலிகாஸ்ட் பண்ண மாட்டோம் அப்படின்னு இவங்க சொல்லணும். சொல்றது கிடையாது. அந்த ஸ்பான்சருக்கான பணத்தை வாங்கிட்டு இவங்க அந்த ஃபுல் news எல்லாம் கட் பண்ணிட்டு சிவராத்திரியோட நிகழ்வுகளை ஈஷா கிட்ட கை நீட்டி பணத்தை வாங்கிட்டு போடுறாங்க. ஸோ இவங்க வந்து நேர்மையாக இருந்தால், நான் வந்து மிகப்பெரிய நேர்மையான ஊடகவியலாளர்னு சொன்னா ஈஷா கிட்ட இருந்து பணம் வாங்கக்கூடாது. இன்னும் வர்ற மாட்டோமாவது இல்லை எங்க தொலைக்காட்சியில நாங்க ஈஷாவோட சிவராத்திரியோ இல்லை அந்த கார்டு போடுவாங்க பாருங்க, அந்த கார்டோ நாங்க போட மாட்டோம் அப்படின்னு சொல்லுவதற்கு இந்த கார்த்திகை செல்வனுக்கோ இல்ல வேற எந்த தியாகச்செம்மலோ அவர் போன்றவருக்கெல்லாம் உறுதியான மனம் படைக்க வேண்டும்.
இல்ல, இந்த நியூஸை புறக்கணிக்கணும்னு நீங்க சொல்றீங்க. உதாரணத்துக்கு பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கிட்ட பத்திரிகையாளர்கள் எப்படி நடந்துக்கிறாங்கன்னு உங்களுக்கே தெரியும். நக்கீரன் கோபால் அவர்கள் இனிமேல் அண்ணாமலையோட பேரை எங்க பத்திரிகையில நாங்க பிரசுரம் பண்ண மாட்டோம், அவருடைய பேர் எங்கெங்கெல்லாம் வீடியோல வருதோ அந்த இடத்துல நாங்க பீப் போட்டு தான் வந்து நாங்க வீடியோவை பப்ளிஷ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாரு. அது போலதான் இன்ன வரைக்கும் அவங்களுடைய இதுலெல்லாம் வந்து பப்ளிஷ் ஆயிட்டு இருக்கு, வீடியோ எல்லாம் வெளியே வந்துட்டு இருக்குல்ல. இது எப்படி நீங்க பாக்குறீங்க?
சரி, இப்ப எவ்வளவு அவங்க பத்திரிகை ஓடுது, அவரு எவ்வளவு வீடியோ போயின்னு அவர் இதெல்லாம் இதையே விளம்பரமாக்குறாரு. அதாவது அண்ணாமலையை பற்றி நான் போட மாட்டேன்றது ஒரு செய்தியாக பார்க்கிறார்.
அந்த செய்தியாக்கிட்டு தனக்கு ஒரு வளர்ச்சி அடைய வேண்டும் அப்படிதான் பாக்குறாரு தவிர, என்ன எல்லாமே வழக்கம் போல அண்ணாமலை போட்டோம்னா அது செய்தி கிடையாது. நான் அண்ணாமலையை புறக்கணிக்கிறேன் என்று சொன்னாலும் ஒரு செய்தி. இது பழைய ஒரு பழமொழி தான், கொஞ்சம் வந்து ஒரு செய்தித்துறையில சொல்லப்பட எல்லா ஜாம்பவானரும் சொல்லப்படுற செய்தி. ஒரு நாய் மனிதனை கடித்தால் செய்தி கிடையாது, மனிதன் நாயை கடித்தால் தான் செய்தி.
நாயை கடித்தால் செய்தி.
அதே மாதிரி இவர் வந்து அண்ணாமலையை வந்து நான் போட மாட்டேன்னு சொல்றது ஒரு செய்தி ஆகிட்டார். அந்த செய்தி முதல் பிரபலமாக நினைக்கிறார். பட் எந்த அளவுக்கும் அவர் வந்து இந்த பத்திரிகை துறையில ஒரு அவர் மேல் இருக்கக்கூடிய அந்த மிகப்பெரிய கரை என்பது மறையவே மறையாது. ஏன்னா வீரப்ப காலத்திலிருந்து அவர் செய்த இந்த கட்ட பஞ்சாயத்து தொகையானது மற்றபடி மற்ற எங்க உலகத்திலே இவர் தானங்க குஷ்புவோட வீடியோ போடுறேன்னு சொல்லிட்டு வெளியிட்டு தன்னை வியாபாரத்தை நிலைநாட்டினாரு. த்ரிஷாவோட ஆபாச வீடியோ வெளியே வந்துச்சு, அதை நான் வெளியே போறேன்னு சொல்லிட்டு எங்க வலைதளத்துல வெளியிடுங்க சொல்லிட்டு பணத்தை சம்பாதிச்சாரு. நித்யானந்தாவோட லீலைகள்லாம் இருக்கு, நான் வீடியோ போட போறேன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ வச்சு என்ன சம்பாதிச்சாரு. இவர் அப்புறம் குஷ்பு போடும்போது அந்த புக்கே கிடைக்கலங்க, குஷ்புவின் ஆபாச படங்கள் எல்லாம் கிடைச்சிருக்கு அப்படின்னு சொல்லும் போது அவ்வளவு இவர் ஆபாசத்தை வியாபாரம் பண்ண ஆள் தானே இவரு. சோ இவர் வந்து பிளாக்மெயில் ஜேர்னலிசம், ஆபாசம் போன்ற விஷயத்தில் தான் இவர் கரை கண்டவர்கள். இவரில் வந்து நம்ம ஒரு பத்திரிகையாளர் என்று எடுத்துக்கொள்ளக்கூடிய சிலர்ல இருக்காங்க அவங்க எல்லாம்.
அப்ப இங்க ஊடகங்கள்லாம் வந்து மக்களை வந்து ஓகே இந்த மாதிரி செய்தி போட்டாக்க இவங்க பார்ப்பாங்க அப்படின்றத வந்து மக்களை வந்து அவங்க டியூன் பண்றதா நம்ம எடுத்துக்கலாம்ல.
இல்லைங்க, நீங்க ரோட்ல போயிட்டு இருக்கீங்க, எல்லாம் அமைதியா போயிட்டு இருக்காங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது. ரோட்ல ரெண்டு பைத்தியக்காரன் சண்டை போட்டா கூட்டம் கூடிருமா இல்லையா?
கூடும்.
அது மாதிரிதான் இங்க மக்கள் இவங்க என்ன நினைச்சுக்கிட்டாங்க, நம்ம இது மாதிரி ஏதோ பரபரப்பா செய்தியா கொண்டாங்கினாதான், ஏதோ சண்டை சச்சரவுகளை கொடுத்தாதான். இப்ப டிபேட்லயே சண்டை போடுற விஷயத்தை கொண்டு வராங்க. சண்டை போட்டு கையாமியா கையாமியா கத்துனாதான் நம்ம மக்கள் ரசிப்பான். சண்டை போட்டாதான் மக்கள் அமைதியா டிபேட் பேசிட்டா
இல்ல அந்த இடத்துல அதை ஊடகங்கள் தானே டியூன் பண்ணி கொண்டு போறாங்க.
இல்ல இல்ல, நம்ம மக்கள் அப்படி இருக்கான், மக்களோட டேஸ்ட்டை புரிஞ்சுக்கிட்டாங்க.
ஓகே
சோ இது மாதிரி போட்டா நம்ம மக்கள் பார்ப்பான். சோ நம்ம சண்டை போடணும், அடிச்சுக்கணும், வெட்டிக்கணும், குத்திக்கணும். டிபேட்டை வந்து ஒரு டிபேட்டா இருக்கலாம, ஆரோக்கியமா இல்லாம அது ஒரு சண்டை சச்சரவா போட்டு ஒரு 3 இடதுசாரிகளை வச்சு ஒரு வலதுசாரியை வச்சு அந்த ஒரு வலதுசாரியை போட்டு சாத்தான்னு சாத்தி அந்த 3 பேரும் அவனை தாக்கி அதை வந்து டிபேட் பண்ணாதான் மக்கள் பார்த்து ரசிக்கிறான், சண்டையை பார்த்து ரசிக்கிறான் அப்படின்னு சொல்ற சூழ்நிலைக்கு எல்லாமே கொண்டு வந்துட்டாங்க மீடியாஸ் ஃபுல்லா.
ஓகே
அதே மாதிரி அழுக்கான செய்திகளை, இது மாதிரி கொச்சையான செய்திகளை வெளியிட்டால் மட்டும்தான் அதுக்கு மஞ்ச பத்திரிகைன்னு பேரு. நக்கீரன் ஒரு மஞ்ச பத்திரிகை தான்.
ஓகே.
இந்தோனேசியன் அந்த காலத்துல இருந்த மாதிரி வச்ச பத்திரிகை மாதிரி நக்கீரன் ஒரு மஞ்ச பத்திரிகை. அதெல்லாம் வந்து ஒரு இளைஞர்களோ அதெல்லாம் படிக்க முடியாது. சும்மா வந்து அந்த காலத்துல விருந்து இந்த புக்கெல்லாம் வச்சு பாருங்க, அதுக்கு இணையான புக்கு தான் நக்கீரன்.
ஊடகத்துறைக்கு கருத்து சுதந்திரம் தேவைன்னு நீங்க நினைக்கிறீங்களா?
அவரவருக்கு சூழ்நிலைக்கு ஏற்ப தேவைங்க. அதாவது கருத்து சுதந்திரம் என்பது ஒவ்வொரு பொறுத்து. இப்ப நீங்க பாத்தீங்கன்னா விக்னேஷ்க்கு ஒரு
இல்ல, நான் ஏன் இந்த கேள்வி கேட்டேனாக்க, கருத்து சுதந்திரம் என்ற பேர்ல ஒரு கருத்தை சொல்லிடுறாங்க.
அதாங்க விக்னேஷ், உங்களுக்கு ஒரு கருத்து இருக்கும், எனக்கு ஒரு கருத்து இருக்கும். ரெண்டு பேர் கருத்து ஒத்து போக வேண்டும் என்பது அவசியம் கிடையாது. ஒரு விஷயம் உங்களுக்கு நியாயமா இருக்கலாம், ஒரு விஷயம் எனக்கு நியாயமா இருக்கலாம், இல்ல இன்னொரு சம்பவம் உங்களுக்கு பிடிக்காமல் இருக்கலாம், எனக்கு பிடித்திருக்கலாம். சோ அது வந்து அவன் பார்வையில சொல்ற விஷயம். பொதுமக்கள் அதை எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்பது அவரோட பொறுத்து. சோ கருத்து சுதந்திரம் என்பது எல்லாருமே சொல்லலாம். ஆனா அது ஒரு 70% நியாயமா இருக்கணும். 100% அநியாயமா தான் பேசுவேன்னு கூடாது. ஒரு நிகழ்வு நடைபெறுது, ஒரு பிரச்சனை நடைபெறுது, இஸ்ரேல் தாக்குதல் நடைபெறுதுன்னா அதுல என்ன பிளஸ் என்ன மைனஸ் அதை ஆராய்ந்து பேசணும். நான் முழுக்க முழுக்க நான் வந்து இஸ்ரேலை எதிர்த்து பேசுவேன் அப்படின்ற லெவல்ல இப்ப கருத்து சுதந்திரம் ஆகி போச்சு. அப்படியும் பேசக்கூடாது. மோடியை முழுக்க நான் எதிர்ப்பேன் நானு அப்படின்ற கருத்து சுதந்திரம் கிடையாது. மோடி என்ன நல்லது பண்றதோ அதை சொல்லுங்க, மோடி என்னது கெட்டது பண்ணா அதையும் சொல்லுங்க. இதுதான் கருத்து சுதந்திரம். நான் முழுக்க மோடியை ஆதரிப்பேன், நான் வந்து திமுக வந்து ஆதரித்துக் கொண்டே இருப்பேன், மோடியை எதிர்ப்பேன் அப்படிங்கிறது வந்து கருத்து சுதந்திரமே கிடையாது. ஸ்டாலின் ஆதரியுங்கள், அவர் பண்ற தப்புன்னு சொல்லுங்க, மோடியும் சொல்லுங்க, அவர் பண்ற தப்பு சொல்லுங்க, அவ்வளவுதான் முடிஞ்சு போச்சு. இதுதான் கருத்து சுதந்திரம்.
சென்னை பிரஸ் கிளப்ல இரு தரப்பினருக்கிடையே வந்து ஒரு அந்த அதிகாரத்தை கைப்பற்றத்துக்கான இது வந்து நடந்துட்டு இருக்கு. ஒரு பக்கம் நக்கீரன் கோபாலும் தன்னுடைய ஆதிக்கத்தை வந்து அந்த பிரஸ் கிளப்ல செலுத்துறதா சொல்லிட்டு ஒரு தகவல் வெளியா இருக்கு.
இதெல்லாம் என்ன ஆயிடுச்சு, நாங்க அந்த பிரஸ் கிளப் பிரச்சனை நீண்ட காலமாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அது அரசாங்கத்தால் கொடுக்கப்பட்ட இடம். அங்க கட்டடம் கட்டிருக்காங்க. அங்க வந்து சலுகை விலையில வந்து பேட்டி தரலாம், தலைவர்லாம் பேட்டி தரலாம். 3000 ரூபாய் 4000 ரூபாய் நீங்க பணத்தை கொட்டிட்டு ஒரு டைமை நீங்க ஒதுக்கிடுவாங்க. எல்லாம் வந்து அங்க பிரஸ் கிளப்ல பேட்டி தருவார்கள். இதுதான் அந்த இடத்திற்கான மரியாதை. அதில் மெம்பர் ஆகலாம். மெம்பர் ஆவதற்கு பத்திரிகை துறையில் இருப்பவர்கள் மெம்பர் ஆகலாம்.
ஓகே,
இதுதான் அடிப்படை தகுதி. அது என்ன பிரச்சனைனா, அதுக்கு அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணாம விட்டாங்க. அதை வந்து ரெஜிஸ்டர் பண்ணல, இந்த அந்த ஆண்டுகளை ரெஜிஸ்டர் ரினியூவல் பண்ணல. ரினியூவல் பண்ணாம விட்டனால விமலேஸ்வரர் வந்து அதை சென்னை பிரஸ் கிளப் அவர் ரெஜிஸ்டர் பண்ணிட்டார். ஸோ உடனே ஒரு பெரிய குழப்பம், தேர்தல் நடக்கல, சரியான காலகட்டத்தில் தேர்தல் இல்லை, அங்க இருக்கிற தலைவர் சரியாக செயல்படலை பிரஸ் கிளப்ல அப்படின்னு ஒரு மிகப்பெரிய குழப்பம் வந்தோன்னா ஹிந்து ராம் நக்கீரன் கோபால் தலைமையில ஒரு குழு அமைத்து இதை சரி மற்ற அரசு சொல்லி, தமிழக அரசு சொல்லி இவங்க அமைக்கிறாங்க அந்த குழு.
யார் இந்த குழு அமைக்கிறாங்க? ஓகே,
அதுல வந்து இவங்களா வந்து செயல்பட்டு இதை வந்து நாங்கள் வயப்படுத்த போறோம், இதை சரியான முறையில் நாங்கள் கொண்டு வர போறோம், மெம்பர்ஷிப்பை சரி பண்ண போறோம் எல்லாம் சொன்னாங்க. ஆனா என்ன பிரச்சனைனா, திமுக அரசாங்கம் வந்து நக்கீரன் கோபாலை பெருசாக ஆதரிப்பது இல்லை. என்ன காரணம்னா, இவர் தான் அவர் பின்னாடி போட்டிருக்காரு, அவங்க பின்னாடி வரல. இவர் 2020 லெவல்ல அளவு காலத்துல என்ன பண்ண, டக்குன்னு ஒரு ஏடிஎம்கே ஸ்டாண்ட் எடுத்தார். என்னன்னா சார், 21ல வந்து திமுக ஜெயிக்காது, ஏடிஎம்கே திருப்பி கண்டினியூ பண்ணிடும் அப்படின்ற ஒரு இவரா ஒரு ஸ்டாண்ட் எடுத்துட்டு போனோம்னா அது பெரிய ஸ்டாலினுக்கு ஒரு மகிழ்ச்சியை தரவில்லை அந்த சம்பவம். ஸோ அப்பவே அவரை ஒதுக்கிட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி வந்து நான் உங்க ஜெயிச்சோம், நாங்க உங்க ஆள், நான் உங்க ஆள் வந்து சொல்லி பார்த்தாரு. அவர்கள் இதுவரைக்கும் பெரிய அளவுல வந்து ஸ்டாலின் அவர்களை வந்து ஏத்துக்கவில்லை. கேட்கலாம், எல்லா புத்தக நிகழ்ச்சியிலும் முன்னாடி உட்கார்ந்துருக்காருன்னா, இது கருணாநிதி ஆட்சி காலத்துல கருணாநிதி என்ன பண்ணாருன்னா, அவர் வந்து விஐபி அப்படி லிஸ்ட் ஒன்று போட்டார்ல, அதுல நக்கீரன் கோபால் பேர் வந்துருச்சு. ஸோ அவங்க என்ன பண்ணாங்க, அந்த லிஸ்ட் படிதான் அறிவாலயமா இருந்தாலும் சரி எந்த நிகழ்ச்சியா இருந்தாலும் நக்கீரன் கோபால் அந்த லிஸ்ட்ல உள்ள போயிடாரே தவிர தனிப்பட்ட முறையில வந்து திமுக வந்து நக்கீரன் கோபாலை என்கரேஜ் செய்யறது கிடையாது. அது இல்லாம இப்ப நக்கீரன் இல்லாம போயிருக்கு, பெரிய லெவல்ல இல்ல, பத்திரிகை இல்ல. அவர் ஏதோ வீடியோ ஜேர்னலிசம் தான் பண்ணிட்டு இருக்காரு. அவர் வந்து யூடியூப்ல வீடியோ ஜேர்னலிசம் பண்ண தனக்கு ஒரு அங்கீகாரம் கிடைக்க வேண்டும் அப்படின்றதுக்காக அங்க போய் ஒட்டிக்கிட்டாரு.
ஓகே,
இப்போ ஒட்டிக்கிட்டு நரிக்கு நாட்டாவ மாதிரி அவரும் உள்ளுக்குள்ள சுத்தி நிற்கிறாரு. அங்க உள்ள இருக்கிறவங்க எல்லாம் வந்து யார் மெம்பர் ஆக்கணும்னா இவர்கள் ஆதரவாளர்கள்லாம் மெம்பர் ஆக்கிட்டு இருக்காரு. ஹிந்து ராம வந்து தனக்கு ஆதரவாளர்களும் நக்கீரன் கோபால் தனக்கு ஆதரவாளர்னு இருக்காரு. அதை வந்து பத்திரிகைகளை இல்லைன்ற சாவித்திரி கண்ணன்ற ஒரு நபர் வந்து அங்க ஒரு பக்கம் உட்காந்து அந்த ஆள் வந்து கட்டப்பஞ்சை பண்ணிட்டு இருக்காப்புல. ஸோ இப்போ வந்து சென்னை பிரஸ் கிளப்பே ஒரு குழப்பத்தில் தான் இருக்கு. அது என்னன்னா ஒரு 10-15 பேர் உட்காந்து நிர்வாகம் பண்ற மாதிரி இருக்கு. சரியான ஒரு தலை செட்டாம இருக்கு. ஸோ நக்கீரன் கோபால் தன்னை ஒரு பத்திரிகையாளர், நானும் ரவுடி தான் நானும் ரவுடி தான் காட்டிக்கிறதுக்காக அவரும் உள்ள உட்காந்து கம்ப சுத்தி நிற்கிறாரு பிரஸ் கிளப்ல. ஆனால் இந்த ஆட்சியிலே நக்கீரன் கோபாலுக்கு எந்த விதமான மரியாதையும் எந்த விதமான ஒரு மதிப்பும் இல்லாம தான் இருக்காரு. பட் நானும் இந்த இவருக்குள்ள இருக்கேன், இந்த சர்க்கிள்குள்ள இருக்கேன்னு காட்டுறதுக்காக சென்னை பிரஸ் கிளப் போன்ற இடத்துங்கள்ல நக்கீரன் கோபால் உலவிட்டு இருக்காரு. நீங்க இதுவரை பாத்தீங்கன்னா இதுவரை தனிப்பட்ட முறையில ஸ்டாலின் நக்கீரன் கோபாலை சந்திச்சாருன்னா சந்திக்கல, பார்க்கவே இல்லை, கிடையவே கிடையாது.
கிடையாது. ஆட்சிக்கு வந்ததுக்கு முன்னாடி கிடையாது.
நக்கீரன் கோபாலை மொத்தமா அவர் ஒதுக்கிட்டாரு. அவர் சந்திப்பே இல்லாம வச்சுட்டு இருக்காரு. இவரும் என்னமோ சொல்றாரு, நாங்க ஸ்டாலினை சந்திச்சோம் கிந்திச்சோம் நாங்க பேசுறோம் அப்படின்றாரு. அவர் ஸ்டாலின் முதல்வர்னா நம்ம வந்து என்னதான் வந்து அவர் வந்து செயல்படுறாரோ செயல்படலையோ அது வேற விஷயம் விடுங்க. என்னதான் இருந்தாலும் ஒரு முதல்வர்கிட்ட போயிட்டு இங்க அந்த ஒரு அரை கிரவுண்ட் இருக்கு, ஒரு கிரவுண்ட் இருக்கும், அது அந்த ஒரு கிரவுண்ட் விஷயத்தை போய் ஸ்டாலின் ஒரு மணி நேரம் பேசிட்டு இருப்பாங்களா அவங்க? நான் ஸ்டாலின் முதல்வர்கிட்ட பேசிட்டோம், அவர் எல்லாம் பிரச்சனை எல்லாம் பாக்குறேன்னு கேட்டேன்னு சொல்லிட்டாருன்னு இவங்களா பீலா விட்டுனுக்குறாங்க. எனக்கு தெரிந்து அதெல்லாம் நடைபெற ஸ்டாலின்லாம் முதல்வர்லாம் இந்த விஷயத்தை எல்லாம் காது கொடுத்து கேட்கற லெவல்லாம் அவர் இல்லை. அவர் இருக்கிற 2026 பிரச்சனை இருக்கு, கூட்டணியில பிரச்சனை இருக்கு, மார்க்சிஸ்ட் பிரச்சனை, விடுதலை சிறுத்தை பிரச்சனை, விஜய் கட்சி ஆரம்பிச்ச பிரச்சனை, அண்ணாமலை வர இந்த பிரச்சனை இருக்காங்க தவிர அந்த ஒரு கிரவுண்ட் விஷயத்துக்கு உட்காந்து ஸ்டாலின் காட்ட மாட்டார். ஆனா இவர் சொல்லிட்டு இருக்காரு. ஆனா அதை பத்தி புகைப்படமோ எதுவுமே வெளியே வரவில்லை. ஆனால் இதுவரை நக்கீரன் கோபால் தன்னோட திமுக ஆதரவாளர் தன்னை ஸ்டாலின் ஆதரிக்கிறான்னு சொல்லி ஒரு பாவலா காட்டிட்டு இருக்கார். அது பொய் பிம்பம், அது மிக விரைவிலே கலைக்கப்படும்.